வணக்கம். இறையருள் சிறப்புடன் வழங்குகிறது. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இறையருள் என்ற எனது சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பெயர் கஸ்தூரி வேலுச்சாமி. எனக்கு சொல்லின் செல்வி, இலக்கிய செம்மல், ஆன்மீக திலகம் என்ற பெயரெல்லாம் சிறப்பு பெயராக கிடைத்திருக்கிறது. அடிப்படையில் நான் ஒரு சைவ சமய சொற்பொழிவாளர். என்னுடைய இந்த காணொளி வழியாக இன்று நாம் காணவிருப்பது விநாயகர் சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாம் கொண்டாட இருக்கின்ற விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கான அந்த விழாவினை பற்றிய சிறப்பு செய்திகளில் அறிந்த விநாயகர்கள் நிறைய பேர் நமக்கு இல்லையா? அறிந்த விநாயகர் என்றால் ஒவ்வொரு முக்குகளிலும் வீடுகளிலும் நாம் வந்து வணங்கக்கூடிய முதல் ஆதி தெய்வமாக விளங்கக்கூடியவர் விநாயகர். அதில் நம்ம சிறப்பாக சொல்றதுன்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை சொல்லுவோம். அப்புறம் உச்சி பிள்ளையார் சொல்லுவோம். பாண்டிச்சேரியில் இருக்கின்ற மணக்குள விநாயகர். இதெல்லாம் நமக்கு சிறப்பாக தெரிஞ்ச விநாயகர் கோவில்கள். ஆனாலும் சில கோவில்கள் பற்றி நாம் அறிந்திராத சில செய்திகளைத்தான் நாம் இங்கே பார்க்க இருக்கின்றோம். வாங்க நிகழ்ச்சிக்குள் போய் நீங்கள் அறியாதவற்றை அறிந்திருந்தால் அது இறையருள், அறியாதவற்றையும் சொல்லக்கூடிய இந்த காணொலியும் இறையருள் தான். என்ன அப்படின்னா, நமக்கு பெருவுடையார் கோவில் இருக்கு இல்லையா, அதை கட்டிய ராஜராஜ சோழன் தான் திருமுறை கண்ட சோழன் என்ற சிறப்பு பெயர் பெற்றிருக்கிறான். திருமுறைகளை எல்லாவற்றையும் எடுத்து இன்றைக்கு நாம் வந்து சைவ சமயத்தில் திருமுறைகளை பற்றி அறிந்திருக்கிறோம் என்றால் அதற்கு முதற்காரணம் அதை வெளி கொண்டு வந்த ராஜராஜ சோழன். அதற்கு மூல காரணமாக இருந்தவர் நம்பியாண்டார் நம்பி என்ற சிவனடியார். அவர் யாருன்னா விநாயகருடைய அருளை பெற்றவர். நேரடியாக விநாயகர் அவருக்கு காட்சி கொடுத்திருக்கின்றார். அது எங்கே நடந்தது அப்படின்னா திருநாரையூர் என்ற இடத்துல விநாயகருக்கு அவர் என்ன பண்றாரு, அவருடைய தகப்பனார் தினமும் நெய்வேத்தியம் செய்யக்கூடியவர். அங்கே இருந்த அர்ச்சகர் அவருடைய தகப்பனார். ஆனால் அவர் ஒரு நாள் ஊருக்கு சென்றதன் காரணமாக தன்னுடைய மகனை அனுப்புகிறார். யார? நம்பியாண்டார் நம்பிய. நம்பியாண்டார் நம்பி கொழுக்கட்டை என்ன அன்றைய நிவேதனமோ அதை கொண்டு போய் வச்சு படைக்கிறாரு. விநாயகர் ஆடவில்லை, அசையவில்லை, சிலாரூபம் அப்படியே இருக்கிறது. குழந்தை ஒரு ஐந்து வயதுக்குள்ள குழந்தையாக இருந்ததனால் நம்பியாண்டார் நம்பி, இந்த சாமி என்ன சாப்பிடவே மாட்டேங்குது, என்னது இப்படி பண்ணுது, தினம் அப்பா கொடுக்குறத சாப்பிட்டதை நம்ம கொடுத்ததை மட்டும் ஏன் சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு நினைக்குது அந்த குழந்தை. ஏன்னா தினந்தோறும் அப்பா கொண்டு வந்து வைக்கின்ற அந்த நிவேதன பொருளை வந்து இறைவன் உண்ணுகிறான், அதாவது விநாயகர் பெருமாள் சாப்பிடுவார் அப்படின்னு அந்த குழந்தை நினைச்சுக்கிட்டு இருந்ததுனால விநாயகா நீ வந்து இதை வச்சிருக்க என்னுடைய அந்த நிவேதனத்தை சாப்பிடுப்பா, பிரசாதத்தை சாப்பிடுப்பா அப்படின்னு அந்த குழந்தை அழுகுது. அந்த சிலா ரூபத்துல எந்த மாற்றமும் இல்லை. உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுது, அந்த சிலையில போய் தன்னுடைய தலையை மோதிக்கிட்டு அழுது, பிள்ளையாரப்பா நீ இன்னைக்கு வந்து சாப்பிட்டே ஆகணும் எனக்காக அப்படின்னு சொன்னதுனால இறைவன் அந்த குழந்தைக்கு இறங்கி வந்து மனமிறங்கி அந்த விநாயகர் வந்து அவர் வைத்த நிவேதன பொருளை பிரசாதமாக சாப்பிட்டார். இதனால அவருக்கு சிறப்பான அந்த விநாயகருடைய அருளை பெற்றவர் இந்த நம்பியாண்டார் நம்பி. அவர் தான் ராஜராஜ சோழனுக்கிட்ட சொல்றாரு, இது போல திருமுறைகள்லாம் இருக்கு, எங்கே இருக்குன்னு தெரியல அப்படிங்கிறப்போ பிரசாதத்தை உண்ட அந்த விநாயகரே வந்து நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட வழிகாட்டுறாரு, திருமுறைகள் யாவும் தில்லையிலே இருக்கிறது என்று. அதனால அவருக்கு வழிகாட்டிய பிள்ளையார் என்று கூட சொல்லுவார்கள். இப் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த விநாயகர் மூலமாகத்தான் அவர் வழிகாட்டியதுனால தான் ராஜராஜ சோழனும் நம்பியாண்டார் நம்பியும் தில்லைக்கு சென்று அந்த ஏடுகள் எல்லாம் எடுக்கும்படியாக இறையருள் பணிக்கின்றார். அதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரர் நால்வரில் ஒருவர், மூவர் முதலிகளில் ஒருவர், அறுபத்தி மூவரில் ஒருவர். மேலும் திருத்தொண்டர் தொகை என்று அறுபத்தி மூவரை பற்றிய, அதாவது அறுபது பேர்களை பற்றிய சிறப்புகளை எழுதியவர். முதல் நூலாக, அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய சிவபுராணம் இருக்கு இல்லையா, சிவபுராணம் போலவே ஒரு ஒரு புராணங்களும் நமக்கு சைவத்தில் இருக்கும். அது போல பெரிய புராணம். பெரிய புராணம் என்று ஏன் பெயர் வந்துச்சு அப்படின்னா, பெரியோர்கள்லாம் இருந்ததுனாலயா, அரசர்களை சொல்லப்பட்டதுனாலயா, இல்லை ஏழை மக்களை சொல்லப்பட்டதுனாலயா அப்படிலாம் நிறைய கேள்விகள் இருக்கும். அதில் அரசனும் உண்டு ஆண்டியும் உண்டு பெரிய புராணத்தில். அந்த பெரிய புராணத்தை எழுதுவதற்கு முதல் நூலாக சேக்கிழார் பெருமான் எழுதினார் இல்லையா திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு, அதற்கு முதல் நூலாக விளங்கியது இந்த திருத்தொண்டர் தொகை. அந்த திருத்தொண்டர் தொகையை கொடுத்த சுந்தரர் வன்தொண்டர் என்றும் தம்பிரான் தோழன் என்று அழைக்கப்படுவார். அவர் இறைவனுக்கு ஒரு தோழன் போலவே இருந்திருக்கிறார். அவர் கேட்டதெல்லாம் இறைவன் செய்திருக்கிறார். எப்படி சொல்லணும் அப்படின்னா, சுந்தரர் வந்து நம்பி ஆரூரன் என்ற பெயரிலே பூலோகத்திலே திரு அவதாரம் செய்கின்றார். அவருக்கு முன்வினையின் காரணமாக அனிந்திதி கமலினி என்ற இரண்டு பெண்கள் கைலாயத்தில் இருந்த பொழுது உமையம்மைக்கு மலர்களை பறிக்கக்கூடிய கைங்கரியத்தை இந்த பெண்கள் செய்கிறார்கள். சுந்தரர் அங்கே இறைவனுக்கு உள்ள மலர்களை பறித்து தினமும் அவர் திருவடியை சேர்க்கும்படியான கைங்கரியத்தை செய்கின்றார். நந்தவனத்தில் ஒரு முறை அந்த இரண்டு பெண்களையும் பார்த்து அவர் மையல் கொண்டதனால் அதை அறிந்த இறைவன், நீ பூலோகம் சென்று உலக வாழ்க்கை உய்த்து உணர்ந்து விட்டு வா என்று அந்த பெண்களோடு சேர்த்து பூலோகத்திற்கு அனுப்பிவிட்டார். அப்படி வந்த பெண்களில் கமலினி, அனிந்திதி என்ற இரண்டு பெண்களும் தான் திருவாரூரில் சுந்தரர் மணந்து கொண்ட பறவை என்ற பரவை நாச்சியாரும், மேலும் சங்கிலி நாச்சியார் என்பவர் திருவொற்றியூரிலே மணந்து கொள்ளுகிறார் சுந்தரர். இவர் வந்து என்ன பண்றார் சுந்தரர், இரு மனைவியருடன் வாழ வேண்டும் என்ற ஆசையில் சுந்தரர் என்ன பண்றாரு, திருவொற்றியூரிலிருந்து திருவாரூருக்கு போறாரு. அப்படி போகிறப்போ விருத்தாச்சலம் என்று இப்போது நாம் அழைக்கின்ற திருமுதுகுன்றம் என்ற பெயரில் இருந்த அந்த திருத்தலத்திலே மணிமுத்தாறு இருக்கிறது. அங்கே சென்ற அந்த திருத்தலத்திற்கு சென்ற சுந்தரர் இறைவனிடம் தனக்கு பொன் பொருட்கள் வேண்டும் என்று கேட்கிறார். இறைவனும் செங்கற்கற்களை எல்லாம் பொன்னாகும்படியாகவும் பொற்காசுகளை நிறைய பொன் வழங்குகிறார். அவற்றை என்ன சொல்றார் இறைவன்னா, இதை இப்படியே எடுத்துட்டு போகாத, ஏற்கனவே உன்னுடைய பொருள்கள் காணாமல் போனதென்று எனக்கிடம் முறையிட்டு எங்கிருந்தீர் என்று பதிகம் பாடியிருக்கிறாய். அதனால இதை வந்து இந்த மணிமுத்தாற்றில் விருத்தாச்சலம் என்று சொல்லக்கூடிய திருமுதுகுன்றத்தில் இருக்கின்ற மணிமுத்தாறில் போட்டு அதை எடுத்து திருவாரூரில் இருக்கிற கமலாய குளத்தில் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்கிறார். என்னடா அது விநாயகரை பற்றி சொல்லிகிட்டே வரவங்க திடீர்னு சுந்தரரையும் சிவபெருமானையும் சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க காரணம். என்ன அப்படின்னா, மணிமுத்தாறில் போட்ட அந்த பொற்காசுகள் பொண்ணு எல்லாமே கமலாலய குளம் என்று சொல்லக்கூடிய புஷ்கரணியில் திருவாரூரில் போய் எடுக்கின்றார் சுந்தரர். வெகு நேரம் எடுக்க முடியவில்லை. அப்புறம் ஒரு பதிகம் பாடி சிவபெருமானை போற்றி பாடுகிற போது அந்த பொற்காசுகள்லாம் வருது. இவர் மணிமுத்தாறில் போடுறப்போ கொஞ்சம் காசு எடுத்து இடுப்புல சொருவி வச்சுக்கிறாரு. யாரை சோதிக்கிறாரு பாருங்க சுந்தரர், சிவபெருமானே சோதித்து அது போல இடுப்புல கொஞ்சம் காசு எடுத்து வச்சுக்கிறாரு. கொஞ்சம் பொண்ணை எடுத்து வச்சுக்கிட்டு மணிமுத்தாறுல போட்டுட்டு திரும்ப போய் கமலாய குளத்துல எடுக்கிறாரு பாருங்க. அப்ப இடுப்புல வச்சிருந்த அந்த பொண்ணும் அங்கிருந்து எடுக்கிறதும் மாற்று குறையாமல் ஒரே போல இருக்கிறதா? இப்ப நம்ம கேரட்டுன்னு சொல்றோம் இல்லையா தங்கத்துக்கு, அது மாதிரி மாற்று குறையாமல் இருக்கிறதா என்று பார்க்கும் பொருட்டு திருவாரூரில் இருக்கின்ற விநாயகப் பெருமானை வேண்டி அவரிடம் கொடுக்கின்றார். அவர் உரைத்து பார்த்து இரண்டும் சரியான பொன்தான், ஈடு இணையற்றது தான், மாற்று கிடையாது, சுத்தமானதுதான் என்று அவர் சாட்சியாக கொடுக்கின்றார். அதனால் திருவாரூரில் இருக்கின்ற விநாயகருக்கு, கமலாலய குளத்தில் இருக்கின்ற விநாயகருக்கு அருகில் இருக்கின்ற விநாயகருக்கு மாற்றுரைத்த விநாயகர் அப்படின்னு சிறப்பு பெயர் உண்டு. அது போல பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே பார்த்த பிள்ளையார் கூட திருநாரையூர்ல அருள்பாலிக்கிறார் இல்லையா, திரு திருமுறைகளை கண்டெடுப்பதற்கு. அவர் பேர் கூட பொல்லா பிள்ளையார். பொல்லா பிள்ளையார்னு எப்படி பெயர் வந்தது அப்படின்னா, உளியால் பொலியாத பிள்ளையார், அதுதான் நாளடைவில் பொல்லா பிள்ளையார் என்று வந்தது. இது மாற்று தங்கத்தை சரியாக கொடுத்ததனால் அதற்கு மாற்றுரைத்த விநாயகர் என்ற பெயர் உண்டு. அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காரைக்குடி செட்டிநாடுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அந்த செட்டிநாட்டில் இருக்கின்ற நகரத்தார் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, பிள்ளையார் நோன்பு என்று ஒன்று இருப்பார்கள். அது எதுக்காக இருப்பாங்க அப்படின்னா, அவர்கள் நானா தேசியர்கள் என்ற வகையில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், நம்ம எல்லோரும் அறிந்ததுதான். அப்படி வியாபாரம் செல் செய்வதற்காக ஒரு முறை ஒரு கப்பலில் அவர்கள் சென்று கொண்டிருந்த போது பெருத்த மழை புயல் அடிக்கின்றது. கப்பல் அலைக்கழிக்கப்பட்டு எங்கே நிற்கிறது என்று கூட தெரியாமல் இருக்கும் பொழுது அவர்கள் வைத்திருந்த மரகத பிள்ளையாரை வைத்து தினந்தோறும் வழிபடுகிறார்கள். அவர்கள் கட்டியிருந்த ஆடையிலிருந்து ஒரு ஒரு நூலாக எடுத்து வைக்கிறார்கள். இருபத்தி ஓரு நாட்கள் ஆன பிறகு அந்த நூலை எண்ணுகிற பொழுது இருபத்தி ஓரு நாட்கள் ஆகிவிட்டது என்று தெரிந்த பொழுதுதான் கரையில் கரை நோக்கி வந்தது கப்பல். எல்லோருமாக நல்லபடியாக வீட்டிற்கு வந்து விட்டார்கள். அதன் முகமாக அவங்க என்னன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னதாக இருந்த அந்த மரகத லிங்கம் தங்களை காப்பாற்றியது என்ற நம்பிக்கையில் அந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் இன்றைக்கும் பிள்ளையார் நோன்பு என்று இருப்பார்கள். அது வந்து அவங்க இனத்தவரில் இறப்பு ஏற்பட்டால் கூட அந்த நோன்பை வந்து அவங்க கைவிடுவது கிடையாது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த விநாயகராக எங்கும் இருக்கின்றார். அதே போல் நமக்கு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நாம் கொண்டாடுகின்ற அந்த விநாயகரை எல்லோரும் இப்போ என்ன பண்ணுறாங்க, மாவுல செய்யலாம், மஞ்சளில் செய்யலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க வீட்டில் வணங்குறதுக்கு. அப்படி செய்யக்கூடாது. நம்ம வந்து மண்ணில் தான் எடுக்கணும். பிருத்திவி என்பது மண், படைத்தலுக்குரியது. அதை எடுத்து அவரை ஆவாகனம் செய்து வணங்கி திரும்பவும் நாம் வந்து தண்ணீரில் விடுகிற பொழுது நம்மளுடைய கஷ்டம், நம்முடைய தே வேண்டாத துயரங்கள் எல்லாமே விநாயகர் நம்மளை தான் கரைவது போலவே எல்லாற்றையும் கரைத்து விடுவார் என்பதற்குத்தான் மண்ணிலான பிள்ளையாரை செய்து நாம் வந்து நீரிலே விடுகிறோம். இப்படியாக இருக்கின்ற பிள்ளையாரை இப்போ எல்லாருமே வந்து பிளாஸ்டர் பாரிஸ் என்னென்னமோ விட்டு கடல்ல எல்லாம் மாசு படும்படியாக செய்கிறார்கள். இப்போ புதுசாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டிலே செய்கின்ற மஞ்சள் பிள்ளையார், சிலர் இல்லை இருக்கட்டும் அப்படின்னு செய்கிறாங்களோ வைங்களேன், மண் பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார், பச்சரிசி மாவில் செய்கிற பிள்ளையார், எதுவாக இருந்தாலும் வழிபாட்டுக்கு பிறகு அதை வந்து நீர்நிலைகள் விட வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். ஆனால் கடற்கரையில் நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் விடுவாங்க, எல்லோருமாக பக்கத்தில் இருக்கிற குளத்தில் விடுவார்கள் அல்லது கிணற்றில், இப்படி யாராவது நீர்நிலையில் விடணும் இல்லையா, தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அப்படி செய்வது, அது கரைய வேண்டும் என்பதற்காக. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரியவங்க வீட்டிலேயே சுத்தமான ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வாசனை பொருள்கள்லாம் போட்டு மலர்களை தூவி அந்த பிள்ளையாரை மூன்று நாட்கள் புனர் பூஜை என்று தினமும் பூஜை செய்துவிட்டு மூன்றாம் நாள் எடுத்து அந்த பாத்திரத்திற்குள்ளே வைத்து நம்ம பூஜை அறையிலே வச்சுட்டோன்னா அது வந்து கரையும் இல்லையா. அது கரைந்த பிறகு அதனை எடுத்து நம்ம வந்து செடிகளுக்கு சுத்தமான இடங்கள்ல மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் தெளிக்கலாம் அப்படின்னு இப்போ புதுமையாக ஒரு இதை சொல்கிறாங்க. அது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. பழமையிலிருந்து புதுமை புகுகிற போது அது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும் என்பதால் நாமும் கூட பின்பற்றலாம். ஆனால் பொதுவாக என்னென்னா மண்ணிலான பிள்ளையார் அறிவை நாம் வந்து வணங்க வேண்டும். இன்னொரு காரணம் என்னன்னா, அன்றைய தினம் அந்த பிள்ளையாரை பிடித்து இந்த பிள்ளையாரை விற்பதன் மூலமாக நமக்கு ஒரு பொருள் ஈட்டலாம் என்ற நம்பிக்கையில் அந்த பிள்ளையார்களை செய்து விற்பவர்கள் உண்டு இல்லையா, அவர்களுக்கு நம்ம உதவுற மாதிரி இருக்கும். அன்றைய தினம் நாம் என்ன பண்ணலாம், பிள்ளையாருக்கு குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் பிள்ளையாருக்கும் எல்லாமே பிடிக்கும். அவல், பொறி கடலை, லட்டு, கொழுக்கட்டை, மோதகம், அப்பம் இதெல்லாம் வச்சு வணங்குவோம். பிள்ளையாருக்கு வந்து பிள்ளையார் என்ற பெயர் ஏன் வந்தது அப்படின்னா, பார்வதி தேவியார் நீராடச் சென்ற பொழுது ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து விட்டு நீராடச் செல்லுகிறார், காவலுக்கு வைத்து விட்டு. அவ்வழியே வந்த சிவனார் என்ன பண்றாரு, இதெல்லாம் சிவனோட திருவிளையாடல் தான். ஏன்னா பார்வதி தான் பிடிச்சாங்கன்னு விநாயகர் விநாயகரை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியாத நான் சிவனுக்கு அவரோட திருவிளையாடல் இது ஒண்ணு. என்னன்னா, நீ யாருன்னு கேட்குறாரு. இது போல ஒரு அம்மாவுக்காக நான் காவல் இருக்கேனது, நான் உள்ள போறேன்னு சிவன் சொல்லும்போது விநாயகர் தடுக்கிறார். அதனால் அவருடைய தலையை கொய்யும்படி செய்து பின் சிவகணங்களை அணை அழைத்து வடக்கு பக்கம் தலை வைத்திருக்க உயிரினத்தின் தலையெடுத்து இந்த உயிரை கொடுக்கிறதுக்கு இதில் பொருத்த வேண்டும் சொன்னதுனால யானை ஒன்று படுத்திருந்ததுனால அதை எடுத்து கொண்டு வந்து அதனுடைய தலையை எடுத்து கொண்டு வந்து இந்த உருவத்தில் பொருத்தி அதுதான் விநாயகர் பிரணவ ரூபமாக ஓம் என்ற வடிவிலே காணப்படுவார் என்பது சொல்லப்படுகிறது. இந்த பிள்ளை யார் என்று கேட்கிறார்ல சிவனார், அதனாலதான் நாம பிள்ளையார் என்ற பெயரோடும், விநாயகர் என்றால் வினைகளை தீர்க்கக்கூடியவர், அதாவது விக்னேஸ்வரன் என்றால் வினைகளை தீர்க்கக்கூடியவர், விக்னங்களை தீர்க்கக்கூடியவர் என்றும், விநாயகர் என்றால் தலைவர் என்றால் நாயகன், விநாயகர் என்றால் இவரை விட மேலும் ஒரு தலைவர் இல்லை என்பதனால் விநாயகர் என்றும், கணபதி என்றால் தேவகணங்களுக்கு சிவகணங்களுக்கெல்லாம் அதிபதியாக, அதாவது தலைவனாக விளங்குவதால் இவர் வந்து கணபதி என்றும் பெயர் பெறுகிறார். இப்படி சிறப்பு வாய்ந்த விநாயகர் நமக்கு ஒரு குழந்தை போலவே நாம் அழைக்கும் இடத்திற்கெல்லாம் வரக்கூடியவர். அரச மரத்தடியிலும் ஆலமரத்தடியிலும் தெரு ஓரங்களில் முக்குகளும் எல்லா இடத்திலிருந்து அருள்பாலிக்கின்ற இந்த விநாயகர் தான் வடநாட்டில் வந்து பெரிய அளவிலே செய்து அதை கரைப்பதற்கு ஒரு நாள் எடுத்து அதிலெல்லாம் போய் செய்வாங்க. அதை இப்போ நம்ம தமிழகத்திலும் அதை பின்பற்றுகிறோம். ஒவ்வொரு முக்கத்திலும் அவற்றை வைத்து நாம் வந்து வணங்குகிறோம். வணங்குகின்ற இறைவன் நமக்கு என்றைக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று சொல்லி இறையருள் என்ற எனது சேனல் வழியாக உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த சேனல் வளர்வதற்கு நிறைய பேர் நல்ல ஆதரவு கொடுத்துருக்கிறீங்க. இன்றிலிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேருன்னா லட்சக்கணக்கான பேர் வந்து வியூவர்ஸாக வந்திருக்கிறீங்க. ஆயிரக்கணக்கான பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நூற்றுக்கணக்கான பேர் வந்து லைக் பண்ணியிருக்கிறீங்க. அனைவருக்கும் மனப்பூர்வமாக எனக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு தொடர்ந்து நான் இடுகின்ற காட்சிகளை பார்த்து, காணொளிகளை பார்த்து எனக்கு ஆதரவு தரும்படி மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் இறையருள் என்ற எனது சேனல் உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. அனைவருமாக இன்புற்று வாழ இறைவன் துணை இருப்பான் என்று சொல்லி இந்த என்னுடைய சேனல் வளருவதற்கு நீங்கள் அனைவரும் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். எல்லாருமே ஆதி மூல கடவுளாக விளங்கக்கூடிய இந்த விநாயகர் நமக்கு என்றென்றைக்கும் அருள்பாலிப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் இந்த செய்திகளை பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய நமசிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முழு முதல் கடவுளான ஆதி மூலமாக விளங்குகின்ற விநாயகர் எல்லோருக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டி மீண்டும் மீண்டும் உங்களுக்கு இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருமாக இன்புற்று நம்முடைய விநாயகரை வீட்டிற்கு அழைத்து நன்முகமாக வணங்க வேண்டும் என்று இறையருள் என்ற எனது சேனல் வழியாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.